வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் நம்ம
அதாவது வந்து.
ஏப்ரல் 19லேருந்து நம்ம ஒரு மாதத்துக்கு மேலே நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். குறைஞ்சது 40 நாட்களுக்கு மேலே காத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு வெற்றி தான் நமக்கு வந்திருக்கு, நம்ம இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்குது. நம்ம அதை முழுசாக கொண்டாடுறோமா இல்லையாங்கிறது இன்னும் சில மணி நேரங்களில் நமக்கு தெரியும். ஆனாலுமே இது வெற்றி தான். இது நம்ம எதிர்பார்த்த வெற்றி, உண்மையான வெற்றி. இது இன்னும் கொஞ்சம் ஒரு சில இடங்களில் நம்ம வந்து இன்னமும் நம்ம கூட்டணி கட்சியில் உள்ள சிலர் வந்து கவனத்தை செலுத்தியிருந்தால் இன்னும் பெரிய வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனாலுமே தமிழ்நாட்டில் 40 தொகுதியில் 40மே நான் திமுக வருது, ஜெயிக்குது, திமுக கூட்டணி ஜெயிக்குதுங்கும்போது அதை நம்ம கொண்டாடப்பட வேண்டியது தான். ஆனால் அதே சமயத்தில் இந்தியா முழுக்க நம்ம வந்து இன்னமும் இன்னும் ஒரு 50 தொகுதி சேர்த்து ஜெயிச்சிருந்தால் நம்ம இன்னமும் நான் உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இருக்கலாம். ஆனால் மோடி தோற்கிறார் அப்படிங்கிறத காலையில் நிலவரம் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு முன்னணி நிலவரத்தில் வராங்க. ஆனாலுமே ஆனால் அது மோடி தோற்ற கதை தான். இன்னமும் நம்ம இன்றைக்கி ஜூன் 4 நம்ம பேசுகிறோம். கண்டிப்பாக இந்த நிலவரத்தில் மோடி மீண்டும் பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகள், அவங்க அதை பெரும்பான்மையில் வந்தாலுமே மோடி பிரதமராக வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரியும் நமக்கு தகவல் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார், சிவசேனா இந்த மாதிரி ஆட்களை வர வச்சு நம்ம இந்தியா கூட்டணி ஆட்சி பிடிக்கும் வாய்ப்பு இருக்குது. அது இன்னும் ஒரு 5-6 மணி நேரத்தில் தெரிஞ்சிடும். ஆனாலுமே இது வெற்றி தான். இதில் நம்ம சோர்ந்து போகிறதுக்கு ஒன்று எந்த ஒரு சூழலுமே இல்லை. ஏன்னா 50 தொகுதிக்கு 54 தொகுதியில் ஜெயித்த காங்கிரஸ் இப்போ 100க்கு மேலே ஜெயிக்குது. ரொம்பவே பிஜேபி நமக்கு எதிரியே கண்ணு கெட்டிய தூரத்தில் எதிரியே இல்லைங்கிற ஒரு சூழலில் இருக்கும்போது இப்போ வந்து நெக் டு நெக்கு ஒரு கடும் போட்டியை காங்கிரஸ் கொடுக்குது. அப்படிங்கும்போது இது காலச்சூழல் மாறி இருக்குது. இதுக்கு மேலே இத்தனை அந்த 10 வருஷமாக பிஜேபி பண்ண எந்த ஒரு படுபாதக செயலையும் திருப்பி நடக்காதுங்கிறத நம்ம முழுசாக நம்பலாம். அயோத்தி கோயிலை கட்டினதோ, சிஏஏ அமல்படுத்தினது, காஷ்மீரில் 3 மாநிலமாக 3 யூனியன் பிரதேசம் உடைச்சது, முஸ்லீமுக்கு எதிரான சில சட்டங்கள், அது மாதிரி அவங்க நினச்சது எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க. வேளாண்மை சட்டம், தண்டனை சட்டத்தை மாற்றி மூணு சட்டங்களாக பிரித்தது அப்படிங்கிற மாதிரி அவன் நினச்சது எல்லாத்தையும் பிஜேபி இந்த 5 ஆண்டுகளில் செஞ்சுட்டாங்க. ஆனால் ஒரு வேளை மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வர சூழல் வந்தாலுமே பழைய மாதிரி நடக்காதுன்னு நம்ம முழுசாக நம்பலாம். அதே சமயத்தில் இன்னமும் இந்த இந்த இன்னமும் 4-5 மணி நேரம் நமக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 5 மணி நேரத்துலேயும் காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிற சூழலும் இருக்குது. சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கு அழைப்பு விடுத்துருக்காங்க. காலச்சூழல் மாறலாம். இது மாதிரி நிறையா நம்பிக்கைகள் நமக்கு இருக்குது. அதனால் நம்ம நிறைய இடத்துல சில தவறுகளும் பண்ணிக்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிக்கிறதுக்காக மத்திய பிரதேசத்தில் கோட்டை விட்டுருக்காங்க. கர்நாடகாவில் இந்த மாதிரி ஒரு சில இடத்துங்கள்ல இப்போ டெல்லியில் 7க்கு 7 ஜெயிக்க வேண்டிய சூழலில் 6க்கு தான் வருது. 6 பிஜேபி ஜெயிக்கிறாங்க. ஒரு தொகுதி தான் காங்கிரஸ் ஜெயிக்குது. இந்த மாதிரி ஒரு சில இடத்துல கோட்டை விட்டுறாங்க. அது இன்னமும் பீகாரில் ஜெயிக்க வேண்டியது தான். சில நிலவரங்களில் காங்கிரஸ் இன்னமும் கொஞ்சம் டஃப் ஃபைட்டு கொடுத்துருக்கலாம். அது எந்த சூழலும் நமக்கு அதில் தெரியல. இருந்தாலுமே இது பெரிய வெற்றி தான், நம்ம கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி. இந்த 5 வருஷம் நம்மளுக்கு பிஜேபி அவங்க நினச்சதெல்லாம் இந்த பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழல் இருக்குது. அது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான். சந்தோஷமாகவே இருப்போம் இன்னும் 5 வருஷம்.